திருச்சியில் மலேசிய பொண்ணு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் செஞ்ச சப்பாத்தி மிச்சம் இருந்துச்சு. கரெக்டாக என் பையனும் இன்றைக்கி நூடுல்ஸ் வேணும்னு அடம் பண்ணிக்கிட்டு இருந்தான். மைதாவில் செஞ்ச நூடுல்ஸ் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்காதுன்னு யோசிக்கிறப்ப தான் காலையில் செஞ்ச சப்பாத்தி ஞாபகத்துக்கு வந்துச்சு. சரி, இதை வச்சு இன்றைக்கி நூடுல்ஸ் செஞ்சிடலான்னு கிளம்பிட்டேங்க கிச்சனுக்கு. இதுக்கு ஃபஸ்ட்டு சப்பாத்தி எல்லாத்தையும் நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் பொடியை நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ பூண்டை தட்டி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு காரம் பிடிக்காதுன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பொடியை நறுக்குன கேரட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கேரட் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கரம் மசாலாவும் சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், கொஞ்சமாக சோயா சாஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்பாத்தியில் உப்பு இருக்கும். இப்போது இந்த மசாலாவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் சப்பாத்தி ஆட் பண்ணி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு கப் காஃபி இருந்தால் வேறு லெவலில் இருக்குங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.